Hi viewers, welcome back to my channel. நம்ம ஜப்லாவோட பார்ட் செகண்ட் பார்ட்ல மெஷர்மெண்ட்ஸ் எப்படி இருக்கணும், அப்புறம் கட்டிங் இருக்கணும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஸ்டிச்சிங் பார்க்க போறோம். ஸ்டிச்சிங்ல ஃபர்ஸ்ட் பயாஸ் எப்படி பண்ணலான்றது பார்த்துக்கலாம். ஸோ பயாஸ் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி லாங் லாங் ஸ்டிப் இருக்கும் இல்லையா. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, ரெண்டு எண்ட் எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் இருக்குன்னா இந்த ரெண்டு பீஸோட எட்ஜ் பாருங்க. இப்போ இந்த எட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்லாண்டிங் மாதிரி வருதா, ஒரு ஸ்லாண்டிங் லைன். அடுத்து ஒரு பீஸ் எடுத்திருக்கேன், அடுத்த ஒரு பீஸ் ஸ்லாண்டிங் லைன்ல இருக்கு. இது நீங்க வந்து பிளேஸ் பண்ணும் போது இப்படி பிளேஸ் பண்ணுங்க. அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு சின்ன we shape மாதிரி கிடைக்கும். இந்த இடத்துல நம்ம எங்க தைக்க போறோம்னா இந்த எட்ஜும் இந்த எட்ஜும் இந்த ஆப்போசிட்ல பார்க்கும்போது அதுல இருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ணி தைக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற பீஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அங்க ஸ்டிச் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. திருப்பியும் ஒரு பேக் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் இல்லைங்களா. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், இதை ட்ரிம் பண்ணிக்கலாம். ட்ரிம்னா இந்த எக்ஸஸை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். ஓப்பன் பண்ணீங்கன்னா ஜாயிண்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம அடுத்த பீஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த பீஸ்ல இப்போ இதுதான் ராங் சைடு நம்மளுக்கு. ஸோ ராங் சைடு நம்ம முடிச்சிட்டோம். ராங் சைட்லேயே டேர்ன் பண்ணிட்டு வரும்போது இப்போ இதுதான் எட்ஜ். அடுத்த பீஸ் எடுங்க. அடுத்த பீஸ் எடுக்கும் போது இதுக்கு அப்படி இப்படி ஆப்போசிட்ல வருதான்னு பார்க்கணும். இந்த மாதிரி ஆப்போசிட்ல வரும்போது ராங் சைட்ல வச்சு திருப்பி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா இதுவும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த எக்ஸஸ்ல எங்க கட் பண்ணணும், ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு இந்த எக்ஸஸ் பீஸை கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு பீஸா ஜாயின் பண்ணிட்டே வாங்க. இப்போ எனக்கு வந்து அந்த டேசல்ஸ் பண்றது வந்து இருபத்தஞ்சு இன்ச்சு லென்த் இருக்கும். இப்போ திருப்பியும் இது ராங் சைட்ல எல்லா இதுவுமே ஜாயின் பண்ணிட்டு வரீங்களான்னு பாத்துக்கோங்க. அது ஒண்ணு பார்க்கணும். இப்போ இது ராங் சைடு, அடுத்த பீஸ் ஜாயின் பண்ணணும், இது ராங் சைடு. இப்போ ராங் சைடு தான் நான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பிடிச்சிருக்கேன்னா ரைட் ஹேண்ட் சைடு வைக்கும் போது இதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இப்படி வச்சாதான் நம்மளுக்கு அந்த we shape கிடைக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் வர மாதிரி வச்சு இந்த எட்ஜில் வந்து இந்த எண்ட் ஆரம்பிக்குதுன்னா இது தள்ளி கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி தள்ளி நீங்க ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஒரு பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. பேக் ஸ்டிச் திருப்பி இங்க வரும்போது பேக் ஸ்டிச் போட்டு எடுத்துருக்கோம். அவ்வளவுதான். இந்த எக்ஸஸை ஒரு கால் இன்ச் தள்ளி கட் பண்ணி எடுத்துடணும். ஃபுல்லா ஸ்டிச் இருக்கு கிட்ட இருக்கு கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கிளாத் இருக்கணும். ஒரு ஒன் ஃபோர்த்துக்காச்சும் கிளாத் விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நம்ம கட் பண்ண ராங் சைட்ல வச்சுட்டு ராங் சைட்ல வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்டிச்சிங்காக, பிகினர்ஸ்க்காக. இப்போ நம்ம வந்து ஜாயின் பண்ண போறோம். அது எவ்வளவு தூரம் ஜாயின் பண்ணணும்னு தெரியாது இல்லையா, அதனால இதுல மார்க்கிங் டேஷ் லைன்ஸ் தான் நம்ம தள்ளி ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்டிச் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கரெக்டா ஸ்டிச் பண்ணுவீங்க.
நிறைய பேருக்கு அரை இன்ச்சு எது கால் இன்ச்சு எதுன்னு தெரியாது இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா இது பெரிய கோடு, ஒரு ரெண்டு நம்பருக்கு நடுவுல ஒரு பெரிய கோடு வந்து அது அரை இன்ச்சு. அந்த அரை இன்ச்சுக்கும் இன்னொரு நம்பருக்கு நடுவுல இன்னொரு கொஞ்சம் மீடியமா ஒரு லென்த் இருக்கும், அதுதான் கால் இன்ச்சு. அந்த கால் இன்ச்சுக்கு நேரா ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டே வாங்க. நீங்க கரெக்டா கட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே லைன்ல தைக்கும் போதே உங்களுக்கு அழகா வந்துடும். இப்ப பாருங்க, அந்த அரை இன்ச்சுல வச்சிருக்கேன், கால் இன்ச்சுல மார்க் பண்ணேன். தெரியுதா? இந்த துணி அரை இன்ச்சுல நிக்குது, அதுக்குள்ள கால் இன்ச்சுக்கு வர வேண்டிய லைனை மார்க்கிங் நான் இப்படி கொடுக்குறேன். பிகினர்ஸ்க்காக நான் இது கொடுக்குறேன். இதே மாதிரி நீங்க ஃபுல் ஸ்ட்ரிப்புமே நீங்க மார்க் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா துணியில ஜாயின் பண்ணும் போது நம்ம கரெக்டா அந்த கால் இன்ச்ல நம்ம கரெக்டா இந்த கால் இன்ச்லயே நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல் இதுவுமே நீங்க வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு இப்போ எப்படி அது கிளாத்தில் ஜாயின் பண்ணணும், ஸ்டிச் பண்ணணுன்றது பார்க்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்திருக்கோம். இதுல ஃப்ரண்ட் பேக்கு அந்த மாதிரி எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஏன்னா எல்லாமே சேம் மெஷர்மெண்ட்டு. இதை அப்படியே நீங்க பேப்பரை எடுத்துட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதுல நல்ல சைடு ராங் சைடு வரும் இல்லையா? இப்போ இந்த என்னோட பீசஸ் இதுதான். இதுல வந்து நான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் ஒரு சைடு மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். இது எனக்கு கெட்ட சைடு, இது வந்து நல்ல சைடு. நல்ல சைடுல ஒரு கால் இன்ச்சு தச்சுட்டு திருப்பி ஒரு முக்கால் இன்ச்சு தச்சுக்கலாம். ஏன்னா சைடு சீம் நம்ம எவ்வளவு கொடுத்துருக்கோம், ஒன் இன்ச்சுக்கு கொடுத்துருக்கோம். சைட்லயே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி, இது நல்ல சைடுமா, ரெண்டுமே நல்ல சைடுல இருக்கு. நல்ல சைடுல இருக்கிறது அப்படியே வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபோர்த்துக்கு தச்சுக்கோங்க. இப்ப இதை அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு முக்கால் இன்ச்சுக்கு தைக்க போறீங்க. என்னன்னா இது வந்து உங்களுக்கு சீம்ஸ் படிச்சோம் இல்லையா, டைப்ஸ் ஆஃப் சீம்ஸ்ல நல்ல சைடு கொஞ்சம் கால் இன்ச்சு தைப்பீங்க, கெட்ட சைடுல திருப்பி போது உங்களுக்கு வந்து முக்கால் இன்ச்சு தைப்பீங்க. பிளாட் சைடு சீம் நம்ம ஒண்ணு படிச்சிருக்கோம், அதுதான் இங்க பண்றோம். முக்கால் இன்ச்சுக்கு தைக்க போறோம். இந்த மாதிரி தைக்கும் போது உங்களுக்கு உள்ள வந்து நூல் பிரிஞ்சே வராது. சைட்ல இருக்கிறது ஓப்பன் பண்ணி போட்டுருணும். இப்போ பாடிஸ் ரெண்டுமே ஒரே சைட்ல இருக்கு. நான் கீழே வந்து ஹெம்லைன் முடிக்க போறேன். இப்போ நான் பண்ண போறது வந்து டெக்கரேட்டிவ் பர்பஸ். டெக்கரேட்டிவ் பர்பஸ் போது ரைட் சைடுல திருப்பிக்கோங்க கிளாத்தை. ரைட் சைடுல திருப்பிட்டு இந்த பயோ ஸ்டிப் இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டிப்ல ஏற்கனவே இந்த கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, அது தெரியுற மாதிரி ஃபர்ஸ்ட் இப்போ நான் வைக்கிறது right side. Okay, so right சைட்ல வச்சுட்டு நான் இந்த கால் இன்ச்சுக்கு ஃபர்ஸ்ட் தச்சுக்கிறேன். உங்களுக்கு நீங்க பிகினர்ஸா இருந்தீங்கன்னா பின் கூட பண்ணிக்கோங்க. இது வைக்கும் போது இப்படி உள்ளுக்கா வச்சு கால் இன்ச்சுல ஸ்டிச் பண்ணிட்டே வாங்க. இப்போ கீழே இருக்க துணி அப்படியே பிளாட்டா போகும், நீங்க மேலதான் சரி பண்ணணும்.
இப்ப இங்க வரும்போது ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணும் போது இப்படி பண்ணிக்கோங்க. ஓகே, பண்ணிட்டு இப்ப என்ன பண்ண போறோம்னா ஒரு நாச்சுன்னு சொல்லிட்டு அங்கங்க தூரமா கொடுக்க போறோம். உங்களுக்கு இந்த இடம் வளைவு வருது இல்லையா, அந்த வளைவு வரும்போது அது நல்லா திரும்புறதுக்காக அந்த ஸ்டிச் மேல படக்கூடாது, தள்ளி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபிளாட் ஆகும். இப்ப இது தள்ளிட்டு டாப் ஸ்டிச் உங்களுக்கு கொடுக்க போறேன். பாருங்க, டாப் ஸ்டிச் கொடுக்கும் போது இந்த சைட்ல இருக்கு இல்லையா, இந்த இது வந்து உங்களுக்கு உள் பக்கம் போற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. தெரியுதா? அப்ப நீங்க தைக்கும் போதே இதை மூவ் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வெளியே தெரியக்கூடாதுன்னா இந்த டிச்சுன்னு சொல்லுவோம். ரெண்டு கிளாத் ஜாயிண்ட் ஆகிற பீஸை டிச்சுன்னு சொல்லுவோம். அதுக்குள்ள தைக்கலாம். இல்லைன்னா இந்த ரோஸ் கலர் துணி மேலதான் டாப் ஸ்டிச் கொடுக்கணும். அப்படின்னா படிமான தையல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் பண்றேன். படிமான தையலை இதுக்குள்ளேயே நான் போட்டு எடுத்துப்பேன். இன்னும் உங்களுக்கு பிளாட்டா அழகா தெரியும். உள்ள இருக்கிறது இந்த ஒரு பக்கமா தள்ளிக்கோங்க. ஸ்டிச் பண்ணதை அப்படிங்க பாருங்க, இப்படி வந்திருக்கும். நீங்க இதை ஒரு மடிப்பு திருப்பியும் இன்னொரு மடிப்பு இப்படி வச்சுக்கலாம். இது சின்னதா மடிச்சு இப்படி வச்சுக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு ராங் சைட்லயும் நம்மளுக்கு பைப்பிங் கொடுத்த மாதிரி இருக்கும், நல்ல சைட்லயும் பைப்பிங் கொடுத்த மாதிரி இருக்கும். இப்படி மடிச்சதை சின்னதா மடிச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. நிறுத்தி எவ்வளவு தூரமா ஒரு ஒன் இன்ச் வருதுன்னா ஒன் இன்ச் வரைக்கும் நீங்க தைக்க முடியும். அவ்வளவுதான் மடிப்பு வருதுன்னா அது வரைக்கும் நிறுத்திக்கோங்க. நிறுத்தி இந்த எட்ஜில் ஸ்டிச் பண்ணிட்டே வாங்க. ஸ்லோவா பண்ணுங்க. திருப்பி இப்படி மடிக்கிறீங்க, இந்த சைட் போட்டுக்கலாம். ஸோ இந்த இது வந்து நம்ம ஜாயின் பண்ணது இந்த துணியோட ஃபிளாட்டா வர மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வைக்கும் போது உங்களுக்கு இன்னும் அது உறுத்தவும் இருக்காது குழந்தைக்கு.
ஸோ நம்மளுடைய ஃபினிஷிங் இப்படிதான் இருக்கும். இதுதான் நெக் இல்லையா? ஸோ நெக்குக்கு ஆஸ் யூஷுவல் ராங் சைடு வச்சுக்கோங்க. ராங் சைடு நெக் வச்சுக்கோங்க. இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கரெக்டா ஒன் ஃபோர்த்துக்கு தச்சு எடுக்க போறீங்க. நீங்க இதெல்லாம் நீங்க இந்த பயாஸ் ஸ்டிப்ல மார்க் பண்ணி எடுத்தாதான் உங்களுக்கு தைக்க வரும் பிகினர்ஸ்க்கு. ஒன் இன்ச் இருக்கு இல்லையா, இதுல வந்து கரெக்டா ஒரு ஹாஃப் இன்ச் ஃபர்ஸ்ட் நெக் ரெண்டு சைடுமா முடிச்சு எடுத்துக்கலாம். இது ராங் சைடு வச்சிருக்கேன். இந்த பீஸும் மேல பார்த்தா ராங் சைடு தெரியணும். அப்படின்னா இது ராங் சைடு, இது நல்ல சைடு அப்படின்ற மாதிரி வைப்பீங்க. கிளாத்ல வச்சுட்டு கரெக்டா ஒரு ஹாஃப் இன்ச்சு தைச்சு எடுத்துக்கோங்க. பிகினர்ஸ் கண்டிப்பா ஸ்டிப்ல மார்க் பண்ணாதான் உங்களுக்கு தைக்க வரும். நான் இங்க ஹாஃப் இன்ச் இந்த பிளேட்டை பார்த்து அப்படியே ஸ்டிச் பண்ண போறேன். ஸோ பாருங்க நான் எப்படி ஃபினிஷ் பண்றேன்ட்டு. மேல இருக்க ஸ்டிப்பை தான் மூவ் பண்ணணும், கிளாத் மூவ் பண்ணக்கூடாது, கிளாத் இழுத்து பிடிக்க கூடாது. இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கம் வரதான் செய்யும் தைக்கும் போது. இப்ப இந்த மாதிரி ஜாயிண்ட் வருதுன்னா ஜாயிண்ட்டை மடிச்சிருங்க. மடிச்சு ஒரு பக்கமா வச்சு தைங்க. இந்த பீஸை கட் பண்ணிடலாம். இப்ப என்ன பண்ண போறோம், நாச் கொடுக்க போறோம். இதுல ஒன் இன்ச் ஒன்ஸ் வந்து நீங்க நாச் கொடுத்துட்டே வாங்க, நூல் மேல படக்கூடாது. இந்த மாதிரி திக்கா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நாச் கொடுக்க ட்ரை பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி இல்லைன்னா அதுக்கப்புறம் அந்த மாதிரி நீங்க நாச் கொடுத்துக்கோங்க. இப்ப திருப்பி டாப் ஸ்டிச் கொடுத்துடலாம். இங்க டாப் ஸ்டிச் கொடுக்கும் போது கொஞ்சம் நல்லா தள்ளி எவ்வளவு தூரம் தள்ள முடியுமோ தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு சின்னதா மடிச்சுக்கோங்க. ஏன்னா இங்க சின்ன ஷோல்டர் நம்மளுக்கு, இதை தள்ளி நீங்க ஸ்டிச் கொடுத்துட்டு அதை மடிக்க போறீங்க. அதனால இந்த சைடே வர மாதிரி பாத்துக்கோங்க. இதை இந்த ஆரஞ்சு கலர்னாலே ஆரஞ்சு கலர்னாலே வரணும். இப்படி திருப்பிட்டு திருப்பி ஒரு மடிப்பு, இதுக்கு புள்ளி இன்னொரு மடிப்பு வரும். இப்படி நெக் ஃபினிஷ் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் ராங் சைடு எடுத்துக்கோங்க. ராங் சைடு பயா ஸ்டிப்பு, பயா ஸ்டிப்ல ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி வச்சிருக்கணும். ஒரு சைடு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு நாச் கொடுக்கணும். அப்புறம் டாப் ஸ்டிச். இந்த சைடு உங்களுக்கு ஷோல்டரே இருக்காது, ரொம்ப சின்னதா இருக்க மாதிரி இருக்கு. இது இந்த சைடு ஆமோல் ஜாயின் பண்ணும்போது அதுவும் உங்களுக்கு கன்சீல் ஆயிடும். அதனால எவ்வளோ அந்த ஒன் இன்ச் கவர் பண்ண மாதிரி தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட்டே எடுத்துருக்கோம். இப்போ நீங்க வந்து அந்த இதுலயே கொடுத்துக்கோங்க. அப்படியே ஸ்டார்டிங் எப்படி கொடுத்தீங்களோ அதே மாதிரி டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. சொன்ன மாதிரி தான் எய்தர் அந்த டிச்சில் விழலாம் ஸ்டிச்சு, இல்லைன்னா அந்த பிங்க் கலர் கிளாத்ல விழலாம். கிரீன் கலர் கிளாத்ல விழக்கூடாது. திருப்பிட்டு இது ஒரு மடிப்பு, திருப்பி இதை சின்னதா. அது மடிக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி பீசஸ் தூக்குதுன்னா அதை அதையும் உள்ள வச்சு மடிக்கணும். வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டிச் தான் தெரியணும் நல்ல சைட்ல. எவ்வளவு எஜ்ஜில் போடுறீங்களோ அவ்வளவு அழகா இருக்கும் ட்ரெஸ். உங்களுக்கு ஸ்டிச்சு தெரியணுன்றதுனால white colour cloth white colour த்ரெட்ல போட்டு பண்ணிட்டு இருக்கேன். பட் நீங்க பண்ணணும்னா சேம் கலர் த்ரெட்டு, ஸ்டிச்சஸ் எதுவும் உங்களுக்கு வெளியே தெரியக்கூடாது. இப்போ நம்மளுடைய நெக்கு ரெண்டு சைடு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் இங்க முடிச்சிருக்கேன் இல்லையா, இதுல இருந்து எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். ஒரு ஸ்டிப்போட லென்த் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதையும் பாதி மார்க் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் ஒரு ஸ்டிப் இருக்கு இல்லையா, அதை பாதி மார்க் பண்ணிக்கோங்க. ராங் சைட்ல மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதுதான் நம்மளுடைய மார்க்கிங். இப்போ இவனை அப்படியே வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து இங்க ராங் சைடில் தச்சிருக்கேன் இல்லையா, இது வந்து நல்ல சைடு. இந்த ஒரு சைடு ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதை ராங் சைடு வச்சுக்கோங்க. ராங் சைடு வச்சுட்டு நம்ம இப்ப பண்ணதுதான், ஆனா இங்க பாதி மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இப்ப இது இந்த சைடு தான் தச்சிருக்கோம்னா இந்த பிளாட் இந்த தையலும் இந்த தையலும் சேமா இருக்கணும். சென்டரா வச்சுட்டு இங்க வந்து ஒரு பெல் பின் போட்டுக்கோங்க. இப்ப நம்ம பண்ண போறது ஆமோல ராங் சைட்ல பண்ணிட்டு இருக்கேன். அதை இந்த மாதிரி பெல் பின் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இதுதான் சென்டர் பாயிண்ட். இப்ப நம்ம எப்படி நெக்கை ஃபினிஷ் பண்ணமோ ரவுண்ட் ஷேப்பை அதே மாதிரிதான் இந்த சைடு ஆமோல ஃபினிஷ் பண்ண போறோம். ஆனா இப்ப எக்ஸ்ட்ரா கிளாத் வெளியே வரும். இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எப்படி மடிக்கணும்ன்றது சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இங்க வந்து முதல்ல ஒரு தையல் போட்டுருவோம். தையல் போட்டுட்டு அப்புறம் மடிக்கும் போது எப்படி மடிக்கணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னா சென்டர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு எண்டுக்கு வாங்க. இப்ப இந்த பிளாட் இந்த பக்கம் வேணுன்றதுனால ஒரு சைடா தள்ளிட்டேன். தள்ளிட்டு இந்த ஏற்கனவே ஸ்டிப்ல பாதி எடுத்திருக்கோம், இருபத்தஞ்சு இன்ச்சு லென்த்து, அதை பாதியா மடிச்சு மார்க்கிங் கொடுத்து இங்க எங்க ஆமோல் ஜாயின் பண்ணிருக்கோமோ அதுக்கு சென்டர்ல வச்சு ஒரு பின் பண்ணிட்டோம். இப்ப என்ன பண்ண போறோம்னா சென்டர்ல இருந்து ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வந்து எவ்வளவு தைக்கணும்னா கால் இன்ச்சுக்கு தைக்கணும். ஒரு கால் இன்ச்சு தைச்சிட்டு உள்ள ஊசி நட்டு திருப்பிக்கோங்க. இப்ப இந்த பக்கம் வேணும்னா இந்த பக்கம் வரும்போது இந்த ஸ்டிப்பை பாதி அப்படியே ஜாயின் பண்ணிட்டே வாங்க. நம்ம நெக்குக்கு பண்ண மாதிரியே தான். என்னன்னா நம்ம நெக்குக்கு வந்து ஒரு சைட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்லையா, இப்ப இங்க வரும்போது என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இங்க இருந்து தச்சுட்டே வாங்க. இங்க வரும்போது உங்களுக்கு இங்க ஷோல்டரே இல்லை, இதை வந்து கழுத்தோட கிராஸ் பீஸ் இப்படி வந்துடணும் உங்களுக்கு. இதையும் உள்ள கொண்டு வரப்போறோம் கன்சீல் பண்ற மாதிரி. அப்ப கொஞ்சம் கிராஸ் எடுத்து வைங்க. தச்சுட்டே வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சு தள்ளி இப்படி வைக்கணும். வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்து எடுத்துக்கணும். இப்ப இதே மாதிரிதான் அந்த சைடும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஷோல்டரே இல்லை, ஒரே பீஸா வர மாதிரி இருக்கும். அதனாலதான் நம்ம அப்படி பண்ணிருக்கோம். இப்ப இந்த சைடு வரும்போது அதே மாதிரி சென்டர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த சைடுல எக்ஸஸ் வந்து முடிக்க போறோம். ஆமோல்ல கொஞ்சம் இப்படி ஒரு ஒரு கால் இன்ச்சுக்கு முன்னாடி நிறுத்திக்கோங்க. நிறுத்தி அங்க இருந்து திருப்பி இன்னொரு தையல் போட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டே வாங்க. இங்க வர வரைக்கும் அப்படியே நேரா வாங்க. இங்க வரும்போது இப்படி கிராஸ் வச்சிடணும். இந்த வெளியே கொஞ்சம் பீஸ் தெரியணும் நம்மளுக்கு. அப்பதான் இந்த பைப்பிங் வந்து சேமா முடிகிற மாதிரி வரும் நம்மளுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆமோல் எப்படி இருக்கு, நான் வந்து இது இப்படி வச்சுக்கோங்க. வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல திருப்பி நம்ம என்ன பண்ணோம், நாச்சு கொடுத்து டாப் ஸ்டிச் கொடுக்கணும். இப்போ அதுதான் நம்ம பண்ண போறோம். நாச்சு நல்லா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸஸ் நெக் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். இதை மட்டும் கொஞ்சம் லைட்டா ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கிராஸ் எடுத்திருக்கோம் இந்த சைடு, இந்த சைடும் அந்த மாதிரி தான். அந்த ஆமுல் நேச்சரை விட இந்த ஆமுல் மேல வரணுன்றதுக்காக நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். அந்த பீஸை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தான் எடுத்துக்கோ, ரொம்பலாம் இருக்காது. இப்ப நம்ம நாச் கொடுத்துப்போம். நாச்சு நல்ல நெருக்க நெருக்கமா கொடுங்க, நல்லா டேர்ன் ஆகும். அது ரெடிமேட் ஃபினிஷிங்ல உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த ட்ரெஸ் ரெடிமேட்ல நிறைய பைப்பிங் கான்ட்ராஸ்டா எடுத்து பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இது பார்க்க டாப் ஸ்டிச் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு மடிப்பு எடுக்க போறோம். எப்படின்னா இந்த ஒன் ஃபோர்த் தைச்சிருக்கோம் இல்லையா, இதை ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. ஆஹ் இந்த இடத்துல ஒரு மடிப்பை மடிச்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த சைடுல இருக்கிறதையும் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இவனை வந்து திருப்பி இன்னொரு மடிப்பு மடிக்க போறோம். ஓகே, இப்ப இதை அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஈவன் டேர்ன் ஆகும். நம்ம ஆட்டோமேட்டிக்கா நெக் எப்பயும் போல முடிச்சிடலாம். இப்ப இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மடிப்பு கரெக்டா வச்சீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே ஷார்டேஜ் ஆகாது. நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு வித் பயாஸ், அதை கரெக்டா இப்படி பாதி இந்த பாதின்னு வச்சீங்கன்னா இந்த மடிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாவே போதும். நெக் அழகா அந்த ஆமோல் கிட்ட உங்களுக்கு அழகா வரும். ஸோ இப்போ மடிச்சுட்டா நான் நிறுத்தி நிறுத்தி பண்ண இங்க பார்த்தா உங்களுக்கே தெரியுது பாருங்க, கரெக்டா அவனே வந்து கன்சீல் ஆகிற மாதிரி மடிப்புல வந்து உட்காருவாங்க. இப்ப திருப்பி இந்த இடத்துல வர்றதுக்கு நீங்க வந்து அந்த மடிப்போடு எடுத்துட்டு வாங்க. இதுல இருந்தது உங்களுக்கு கழுத்து தனியா, இந்த ஆமோல் தனியா பிரியுது. ஸோ இது அழகா அந்த மடிப்போட வச்சு பண்ணு. ஒரு மடிப்பு, திருப்பி இன்னொரு மடிப்பு. ஒரு சைடு ஆரம்பிச்சு இப்ப இன்னொரு சைடு வந்தாச்சு பாருங்க. இந்த ஒரு சைடு ஆமோல் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்ப இந்த சைடு வந்தாச்சு. இந்த சைடு வரும்போது தானா மடிச்சு வருது பாருங்க. அந்த கால் இன்ச்சுக்கு நான் எவ்வளவு மடிச்சு எடுத்தனோ அந்த பயாஸ் ஸ்டிப் அழகா அது கூட அப்படியே வருது. இப்ப இங்க வரும்போது சேம் இந்த எட்ஜ் இருக்கும் உங்களுக்கு கரெக்டா வந்துடுது. இந்த கால் இன்ச்சு நிற்கும். திருப்பியும் இந்த எட்ஜ் அப்படியே மடிச்சு விடுங்க. மடிச்சு ஒரு ஸ்டிப்பா கொண்டு வரும். இங்க பாருங்க வந்துடுச்சா? இதே மாதிரி இப்ப ரெண்டா மடிக்கிறீங்க. இதை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒண்ணு மேல ஒண்ணு வைக்கிறீங்க.
ஹார்ம்ஹோல் இதுதான் நெக்கு. இப்ப நெக்கு கிட்ட எப்படி இருக்கு பாருங்க, நம்ம ரெடிமேட் ட்ரெஸ்ல பண்ண மாதிரியே வந்திருக்கு பாருங்க ஃபினிஷிங். இது நல்ல பக்கம். இந்த இடத்துல உங்களுக்கு டேசல் ஸ்டார்ட் ஆயிடும். இங்க டேசல்ஸ் கட்டுறதுக்கு கரெக்டா இருக்கும். குழந்தைக்கு பிறந்த குழந்தை நம்ம கொஞ்சம் பெருசாவே நம்ம கொடுத்துருக்கோம். லென்த் ஆஃப் ரோப்புமே பெருசா கொடுத்துருக்கோம். இன்னும் தின் வேணும்னாலும் நீங்க அழகா மடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் கான்ட்ராஸ்ட் ரேட் போட்டு பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்த சைடு எப்படி பண்ணணும், இப்போ இது ஃபுல் ஓப்பன்ல இருந்தது அது மாதிரி பண்ணிட்டோம். அடுத்தது க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்தது ஆமோல் இதே மாதிரி சென்டர் எடுத்து பண்ண போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் ரைட் சைடு எடுத்துக்கோங்க. இப்ப ரைட் சைடு எடுத்துக்கோங்க. ரைட் சைடுல கால் இன்ச்சு தச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். இப்ப திருப்பி இதை உல்டாவா ராங் சைடு திருப்பி முக்கால் இன்ச்சு தச்சுக்கோங்க. இப்ப இங்க லாக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம ஃபுல் க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்ப இந்த சைடு திருப்பி ஆமோல் இருக்கு இல்லையா, இந்த ஆமோல திருப்பி நம்ம என்ன பண்ண போறோம், கெட்ட சைட்ல வச்சு திருப்ப போறோம். இப்படி டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ்க்கு இந்த ஸ்டிப் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாதினாவே எனக்கு இங்க கரெக்டா வருது, இருந்தாலும் மார்க் பண்ணிப்போம். இந்த மார்க்கிங்கும் இந்த மார்க்கிங்கும் வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்ப கீழே நம்ம மடிச்சு தைக்கும் போது இது வந்து ஃபிளாப் ஆகிற மாதிரி இருக்குல்ல, இப்ப இது மேல வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். அந்த மார்க்கிங் இங்க வர மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் இங்க வந்து செட் ஆகுற மாதிரி வச்சுட்டு பின் பண்ணிக்கிறோம். பாருங்க, இந்த ஆமோல் சைடுக்கு தனியா ஓப்பன் ஆகும், இது தனியா ஓப்பன் ஆகும். நம்ம எவ்வளவு ஸ்டிச் பண்ணணும், கரெக்டா கால் இன்ச்சுக்கு தைக்க போறோம். சென்டர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்படி சென்டரா வந்துட்டு அப்புறம் டர்ன் பண்ணணும். உள்ள துணி இருக்கான்னு பார்த்து பண்ணுங்க. ஏன்னா அடியில இருக்க துணி மேல வந்துட்டே இருக்கும். கரெக்டா ஒரு கால் இன்ச்சுக்கு மட்டும் தையும். தச்சுட்டு நிறுத்திக்கோங்க. ஊசி உள்ள இருக்கு, நிறுத்திட்டு அப்படியே டர்ன் பண்ணுங்க. டர்ன் பண்ணும் போது கொஞ்சம் சரி பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கா எல்லாம். இப்போ இதை கரெக்டா ஒன் ஃபோர்த்துக்கு ஸ்டிச் பண்ணுங்க. இங்க வரும்போது நெக்கு கிட்ட வெளியே வந்துடும். அதே மாதிரி அந்த சைடும் சென்டர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
இங்க வரும்போது கண்டிப்பா மேல வந்துடும். இப்படி கிராஸ் வச்சீங்கன்னா தெரியுது பாருங்க, அந்த கிராஸ் நெக்கோட வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வரும். ஜாயின் பண்ணிட்டு இந்த எக்ஸஸை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு நாச் கொடுக்கறதெல்லாம் கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் அந்த எக்ஸஸை கட் பண்ணிடுவோம். நெக் ஓட்டின மாதிரி வர அந்த பீஸை கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிட்டு இப்போ அப்படியே மடிக்க போறோம். நான் ஸ்பெஷல் அந்த அந்த இதுக்கு பண்ண மாதிரியே தான் இங்க வரும்போது அந்த ஒன் ஃபோர்த் உள்ள வர மாதிரி மடிச்சு பண்ண போறோம். இங்க இப்படி மடிங்க, இதையே இதோட பாதி மடிங்க. மடிச்சு திருப்பி இதை ஒரே இதுல கொண்டு வாங்க. இப்படி இந்த மாதிரி நீங்க மடிச்சுட்டு இந்த எட்ஜு இருக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டிப்பு தான் வரப்போகுது, ரோப் தான் வரப்போகுது. அதனால நீங்க இதை அப்படி எவ்வளவு மெலிஸ் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். இப்படியே பிரிச்சு விட்டுட்டு மடிச்சு தைக்கிறீங்க. இப்போ ஆமோல இன்னொரு சைடு பண்ணிட்டு இருக்கோம். இதோட இப்ப டெக்கரேட்டிவ் பயாஸ் எப்படி கொடுக்கணுன்றதை இதுல கத்துட்டீங்க. இதே மாதிரிதான் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு கான்ட்ராஸ்டா நீங்க அப்படியே வச்சு ஃபினிஷ் பண்ணாம இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா வரணும், ஃபினிஷிங் இன்னும் கிராண்டா தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா பயாஸ் வச்சுதான் ஃபினிஷ் பண்ணணும். ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்துட்டு பண்ணாதீங்க. ஸ்ட்ரெயிட் பீஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி டேர்னிங்லாம் வரவே வராது. இங்க வரும்போது அது அழகா அதே பிரிஞ்சு வருது பாருங்க. இப்ப இதை எடுத்துட்டு வந்து இந்த இந்த சைடு நெக்க நம்ம முடிச்சிருக்கோம், அது தெரியாத மாதிரி முடிக்க போறோம். இந்த சைடு வரும்போது இந்த பீஸ் உள்ள தெரியுற மாதிரி வச்சுக்கோம். இரண்டா கனெக்டிங் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், இந்த மடிப்பு இந்த மடிப்பு இதோட சேருதுன்ட்டு வச்சுட்டு திருப்பி இவனை ஒரே இதுவா கொண்டு வாங்க, இப்படி கொண்டு வந்துருங்க. அவ்வளவுதான். முடிச்சுட்டு கட் பண்ணிடுங்க. நம்மளுடைய பேபி ட்ரெஸ் ரெடி. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ ராங் சைட்ல இருக்கு, உங்களுக்கு லாங்கா இருக்கு பாருங்க. பீசஸ் வந்து ரொம்ப லாங்கா இருக்கு. இதுல டாசல்ஸ் இப்போ எப்படி பண்ணலான்றது பாத்துடலாம். டாசல்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் பீஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சின்ன சைஸ் வேணும்னா த்ரீ காஸ் த்ரீ, மூணுக்கு மூணு அப்படின்னு எடுக்கலாம், இல்ல நாலுக்கு நாலு எடுக்கலாம். நான் இங்க வந்து த்ரீ அண்ட் ஹாஃப்னு எடுத்திருக்கேன். ஸோ இது எப்படி ஃபிக்ஸ் பண்றேன்றது காட்டுறேன் பாருங்க. இப்போ ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. பீஸ் எடுத்துட்டு இப்படி டயகோனலா பிரிச்சுக்கோங்க.
மடிச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க. ட்ரையாங்கிள் மாதிரி கொண்டு வந்துருவீங்களா? இது இந்த எண்ட் அப்படியே இருக்கட்டும். இப்ப எங்க டாசல்ஸ் வைக்க போறோமோ அந்த ரோப்பும் இந்த ஓப்பனிங்ல இப்படி வரணும். பாருங்க, இந்த ஓப்பனிங் இந்தோட ஓப்பனிங் எல்லாம் இப்படி இருக்கணும். இவனை இப்ப இப்படி மடிங்க, ரெண்டா மடிங்க. இப்ப டேசல்ல உள்ள வச்சுட்டு ரோப்பை உள்ள வச்சுட்டு டேசல் தான் மடிக்கிறேன். இப்ப பாருங்க, இப்பயும் திருப்பி ட்ரையாங்கிள் தான் வரும். இப்ப என்ன பண்ண போறோம்னா இங்க ஸ்டிச் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு ஃபோல்டிங் கொடுக்க போறோம். ஏன்னா ராங் நல்ல சைட் திருப்பினதுக்கு அப்புறமும் உள்ள தையல் தெரியக்கூடாதுன்றதுக்காக. இதை எப்படி ஸ்டிச் பண்றேன்றது பாருங்க. அப்படியே எடுத்துட்டு வாங்க மிஷின் கிட்ட. இங்க வச்சுக்கோங்க, ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணலாம். இங்க வந்து ரோப் இருக்கிறதுனால நான் வந்து பேக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட் வாங்க. இப்ப நீங்க இதை எவ்வளவு இதுவா பிடிக்கிறீங்களோ அதை அப்படி இப்படி வச்சுக்கணும். இங்க பாருங்க, நல்லா மடிச்சு வச்சுக்கணும். மடிச்சுட்டு இந்த இடத்துல வரும்போது இந்த மடிப்பு திருப்பி கிராஸா கொடுத்துருக்க பாருங்க. இங்க நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு இப்படி வரணும், டுவோர்ட்ஸ் எல் ஷேப் மாதிரி. இந்த இடத்துல ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணுவோம். இந்த எக்ஸஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு இப்ப திருப்புவோம். இப்ப திருப்புறது இப்படி வச்சுட்டு திருப்பிங்கன்னா உங்களுடைய பெல் ரெடி, டாசல்ஸ் ரெடி. இப்போ இந்த சைட்ல உங்களுக்கு உள்ள தையலே தெரியாது, உள்ள ஃபுல்லா கன்சல்டா இருக்க மாதிரி இருக்கும். நீங்க அந்த கார்னர் மடிக்காம தைச்சீங்கன்னா அது நல்லா ஓப்பன் ஆயிட்டு நூல் அதுல இருந்து பிரிஞ்சு வந்துட்டே இருக்கும். ஸோ இப்படிதான் டாசல்ஸ் வந்து ரெடி பண்ணணும்.